இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பத்திரப்பதிவுத்துறையை முற்றுகையிட்டு சுயேட்சை எம்எல்ஏ போராட்டம். அதிகாரிகளிடம் சரமாரி கேள்வி எழுப்பியதால் பரபரப்பு. ஓய்வு பெற்ற அங்கன்வாடி ஊழியர்கள் போராட்டம். நிலுவைத் தொகை பணிக்கொடையினை வழங்க வலியுறுத்தல். பத்திரப்பதிவு துறையில் லஞ்சம் தலைவிரித்தாடுவதாக கூறி சுயேட்சை எம்எல்ஏ நேரு தலைமையில் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்தில் பத்திரம் பதிவு செய்ய சார் பதிவாளர் லஞ்சம் பெற்ற வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகிய நிலையில் சார் பதிவாளர் ஸ்ரீகாந்தை பணியிடை நீக்கம் செய்து மாவட்ட பதிவாளர் தயாளன் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த நிலையில் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் 50க்கும் மேற்பட்ட பல்வேறு சமூக அமைப்புகளை சேர்ந்தவர்கள் சாரம் பகுதியில் உள்ள பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்தில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். பத்திரப்பதிவு அலுவலகத்தில் லஞ்சம் தலைவிரித்தாடுவதாகவும் லஞ்சம் பெறும் அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தர்ணாவில் ஈடுபட்டனர்.
இந்த துறைக்கு தலைமை பதவியில் வச்சுக்கிறாரு. அந்த அந்த நடக்கிற கமிட்டிக்கெல்லாம் அவர் தான் வந்து எல்லாத்துக்கும். அந்த சாரு இந்த சாரை விட்டா வேற சாரே தெரியாதா?
அண்ணா, அந்த சார் பேர் சொல்லணும்.
பேர் சொல்.
சார் பேர் சொல்லுங்கண்ணா.
நீங்கள் சொல்லுங்க.
அது உங்களுக்கு தெரிஞ்ச சார் தான்.
அண்ணே, என்ன
இப்பெல்லாம் சார்லாம் பேர் சொல்லக்கூடாது.
அப்படிங்களா?
எங்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியல.
அப்படி சொன்னாக்கா எங்க மேல பதவி நீக்கம் பண்ணிடுவாங்க.
இல்லைண்ணா, மக்களுக்கு தெரியல, நான் பேர் சொல்லுங்க.
அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கே அதிகாரம் கிடையாது தெரியுமா? அந்த சார் மேலெல்லாம் நம்ம புகார் சொல்றதுக்கு தெரியுமா? சுப்ரீம் கோர்ட்டையே வந்து ஜட்ஜி வந்து அவர்கிட்ட வந்து சார் நான் செஞ்சது தவறு, நீங்க செய்யறதுதான் கரெக்ட்னு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி அவர்கிட்ட சொல்லுவாராம் தெரியுமா?
தவறு.
நான் சொல்றேன், அவர் தான் வந்து இன்னைக்கு நான் தான் நேர் முதலமைச்சர். முதலமைச்சர் கூட பேச மாட்டாருங்க. ஏங்க நீங்க ஒன்னா போங்க ஒரு இடத்துக்கு, அவர் பக்கத்துல உட்காந்து இருப்பாருங்க. அவரு முதலமைச்சர்.
புதுச்சேரியில் இரவு சூறைக்காற்றுடன் பெய்த கனமழையின் காரணமாக சிக்னலில் வைக்கப்பட்ட பசுமை பந்தலின் ராட்சத கம்பிகள் சரிந்து விழும் அபாயத்தை கண்டு கொட்டும் மழையையும் பொருள்படுத்தாமல் காவலர் ஒருவர் கம்பியை தாங்கி பிடித்து நின்ற வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. மேலும் காவலரின் இந்த செயலுக்கு பல்வேறு தரப்பினரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். வெப்பச்சலனம் காரணமாக புதுச்சேரியில் நேற்றிரவு சூறைக்காற்றுடன் கனமழை பெய்தது. இதனால் புதுச்சேரி அஜந்தா சிக்னலில் வாகன ஓட்டிகள் வெயிலின் பாதிப்பு ஏற்படாமல் இருப்பதற்காக அமைக்கப்பட்டிருந்த பசுமை பந்தல் சூறைக்காற்றின் காரணமாக இரும்பு கம்பிகள் சரிந்து விழும் சூழல் ஏற்பட்டது. அப்போது அந்த சிக்னலில் பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர் அன்பரசன் என்பவர் உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்து அவர்கள் வரும் வரை கொட்டும் மழையிலும் அருகில் இருந்த இளைஞர்களை அழைத்து அவர்களது துணையோடு சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக சரிந்து விழாமல் அந்த கம்பிகளை தாங்கி பிடித்து விபத்து ஏற்படாமல் தடுத்துள்ளனர்.
கொட்டும் மழையில் மிக பெரிய ராட்சத கம்பிகளை தாங்கி பிடித்து நிற்கும் வீடியோ தற்பொழுது சமூக வலைதளத்தில் பரவிய நிலையில் பல்வேறு தரப்பினரும் காவலர் அன்பரசனுக்கு பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். அங்கன்வாடி உதவியாளருக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகை மற்றும் பணிக்கொடை மீதான வழக்கை திரும்ப பெற கோரி ஓய்வு பெற்ற அங்கன்வாடி ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளர்கள் நலசங்கம் சார்பில் ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளர்களின் ஏற்றுக்கொண்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி நடேசன் நகரில் உள்ள மகளிர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் கழகம் அலுவலகம் முன்பு இன்று காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளர்களுக்கு சட்டப்படி கிடைக்க வேண்டிய பணிக்கொடை மற்றும் 6வது ஊதியக்குழு பரிந்துரைப்படி அங்கன்வாடி உதவியாளர்களுக்கு வழங்க வேண்டிய 50% ஊதிய நிலுவை மற்றும் ஓராண்டுக்கு மேலாக வழங்கப்படாமல் உள்ள முதியோர் ஓய்வூதிய தொகை உள்ளிட்ட கோரிக்கையை நிறைவேற்ற வலியுறுத்தியும் மேலும் பணிக்கொடை மீதான வழக்கை திரும்பப் பெற கோரியும் இந்த காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த காத்திருப்பு போராட்டத்திற்கு ராதாகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். தலைவி மண்ணாங்கட்டி அரசு ஊழியர் சம்மேளனத்தை சேர்ந்த பிரேமதாசன், ரவிச்சந்திரன், ராதாகிருஷ்ணன், முனுசாமி, வானவரம்மன், நிரந்தர செய்தி தொடர்பாளர் கலைமாமணி டாக்டர் நமச்சிவாயம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். போராட்டத்தில் நூர் பிவி, ருக்மணி, தேவா, ரேவத், தனலட்சுமி, சுசீலா, ரோஸ்லின் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மணவெளி சட்டமன்ற தொகுதி தானாம்பாளையம், மூகாம்பிகை நகர் மற்றும் மருது சுந்தராம்பாள் நகர் ஆகிய பகுதிகளில் 35 லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைப்பதற்கான பணிகளை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் தொடங்கி வைத்தார். தானாம்பாளையம் பகுதியில் உள்ள மூகாம்பிகை நகர் மற்றும் மருது சுந்தராம்பாள் நகர் ஆகிய பகுதிகளில் சாலை மற்றும் வடிகால் வசதிகள் இல்லாமல் அப்பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகினர். சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுத்து முதற்கட்டமாக மூகாம்பிகை நகரில் கழிவுநீர் வாய்க்கால் வசதியை ஏற்படுத்தி தந்தார். அதனைத் தொடர்ந்து அரியாங்குப்பம் கொம்யூனியன் பஞ்சாயத்து மூலம் தனது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து மூகாம்பிகை நகர் மற்றும் மருது சுந்தராம்பாள் நகர் ஆகிய பகுதிகளில் புதிய தார் சாலை அமைப்பதற்கு அரசாணை பெற்றுத் தந்தார். இதன்படி பணிகளை துவக்கும் முகமாக பணிகளுக்கான பூமி பூஜையை சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் முன்னிலையில் மூகாம்பிகை நகர் மற்றும் மருது சுந்தராம்பாள் நகர் ஆகிய பகுதிகளில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜ், இளநிலை பொறியாளர் அகிலன் மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் கிருஷ்ணமூர்த்தி ரெட்டியார், முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் ராஜா, ஞானசேகர், சக்திவேல், திருமால், கோகுலகிருஷ்ணன், பழனி மற்றும் பெண்கள் உட்பட அப்பகுதி பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புகையிலை இல்லா இளைஞர் நலன் இயக்கம் 2.0வை சிறப்பாக செயல்படுத்தியதற்காக மத்திய அரசின் சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகம் puducherry யூனியன் பிரதேசத்திற்கு விருதினை வழங்கியுள்ளது.
2024-25 ஆண்டில் புகையிலை இல்லா இளைஞர் நலன் இயக்கம் 2.0வின் கீழ் கல்வி நிறுவனங்களின் அருகில் புகையிலை பொருட்கள் விற்பனையை தடுப்பதற்காக மஞ்சள் கோடு பிரச்சாரங்களை மேற்கொள்ளுதல், கல்வி நிறுவனங்களை புகையிலை இல்லா கல்வி நிறுவனங்களாக அறிவித்தல், காவல்துறையுடன் இணைந்து கடைகளில் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை விற்பனை செய்யப்படுகின்றனவா என சோதனை நடத்துதல், மருத்துவக் கல்லூரிகள், பல் மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் 2.0 புதிய புகையிலை பழக்கம் மீட்பு மையங்களை நிறுவுதல், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் பொது இடங்களில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து விழிப்புணர்வு பணிகளை சிறப்பாக மேற்கொண்டதற்காக புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு புதுடெல்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. இவ்விருதினை பெற்ற புதுச்சேரி அரசு சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறையின் தேசிய புகையிலை கட்டுப்பாட்டு திட்ட அதிகாரி கோவிந்தராஜன், திட்டத்தின் மாநில முதன்மை அதிகாரி வெங்கடேஷ் ஆகியோர் புதுச்சேரி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் அலுவலகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து விருது மற்றும் சான்றிதழை காண்பித்து வாழ்த்து பெற்றனர். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு ஆகியோர் இந்நிகழ்ச்சியின் போது உடனிருந்தனர். வி. மணவெளி கிராமத்தில் 3 இடங்களில் 36 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 3 சிறிய பாலங்கள் அமைக்கும் பணியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வி. மணவெளி கிராமத்தில் மணிமேகலை நகர், பாலாஜி நகர் மற்றும் பாலாஜி நகர் விரிவாக்கம் ஆகிய பகுதிகளை இணைக்கும் வகையில் ஆத்து வாய்க்கால் கிளை கால்வாயின் குறுக்கே 3 இடங்களில் பொதுப்பணித்துறை மூலம் 36,26,000 ரூபாய் மதிப்பீட்டில் சிறிய பாலம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் சங்கர் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் பலர் கலந்து கொண்டனர். பிபின் ராவத் வேர்ல்ட் ரெக்கார்ட் வழங்கும் பிபின் ராவத் அவார்டு நிகழ்ச்சி புதுச்சேரி கடற்கரை காந்தி சிலை அருகில் நடைபெற்றது. பிபின் ராவத் வேர்ல்ட் ரெக்கார்ட் வழங்கும் பிபின் ராவத் அவார்டு புதுச்சேரி கடற்கரை காந்தி சிலை அருகில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சிறைத்துறை சூப்பரண்ட் பாஸ்கரன் மற்றும் அமமுக மேற்கு மாநில கழக இணை செயலாளர் சரண், தொண்டு அறக்கட்டளை அன்னை தெரேசா ஃபவுண்டேஷன் சேர்மன் லாவண்யா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து நடைபெற்ற அழகிகள் போட்டி மற்றும் அழகு கலை நிபுணர்களும் மற்றும் போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பொன்னாடை அணிவித்தும் தங்க மெடல் மற்றும் கேடயம் வழங்கினர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட லாவண்யாவிற்கு பிபின் ராவத் வேர்ல்ட் ரெக்கார்டு அமைப்பாளர்கள் பிபின் ராவத் வேர்ல்ட் ரெக்கார்டு நினைவு பரிசும் தங்க கேடயமும் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் Vijayalakshmi Jayamoorthy, ABS group chairman Dhanavalli Pasupathi, traffic Ramasamy, social world trust founder Rajan, Kalai old age home founder Kalaivani Ganesan, Bipin Robert world record director Seva Rathina, doctor Vinodkumar, Bipin Robert world record vice director Seva Rathina Selvi உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியை managing director Pind event management Karthi தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. அகில இந்திய சிங்காரவேலர் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தமிழ்ச்சங்கத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அகில இந்திய சிங்காரவேலர் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அரசியல் அங்கீகாரமே நமக்கான விடுதலை என்ற தலைப்பில் மீனவ சமுதாய பஞ்சாயத்தாரர்கள் மற்றும் சமூக முன்னோடிகள் ஆலோசனைக் கூட்டம் புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மீனவ சமுதாயத்திற்கு 3 சட்டமன்ற தொகுதிகள் ஒதுக்க வேண்டும், நியமன சட்டமன்ற உறுப்பினர்களில் மீனவ சமுதாயத்தில் இருந்து ஒருவரை நியமிக்க வேண்டும், புதுச்சேரியில் மீனவர்களுக்கான நலவாரியம் அமைத்து அதற்கு மீனவர் ஒருவரை தலைவராக நியமிக்க வேண்டும், சிங்காரவேலருக்கு புதுச்சேரி மீன்பிடி துறைமுகத்தில் மணிமண்டபம் ஒன்றை அமைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. புதுச்சேரி அமைப்பாளர் தேவநாதன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் நிறுவன தலைவர் ஆனந்தன், பொதுச் செயலாளர் பிரபாகரன், பொருளாளர் தேசப்பன், துணை பொதுச் செயலாளர் சூரியமூர்த்தி, ஒருங்கிணைப்பாளர் தீபா, ஆலோசகர் ரவிக்குமார் உள்ளிட்ட பலர் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
3.
செய்திகள் தொடர்கின்றன.
புதுச்சேரி மாநில மனிதநேய மக்கள் சேவை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் விநாயகம் பிறந்தநாள் விழா உருளையன்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆசியுடன் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக தூய இருதய ஆண்டவர் ஆலயத்தின் அருகில் உள்ள காப்பகத்தில் உள்ள குழந்தைகளுக்கு மதிய உணவு, ஐஸ்கிரீம் மற்றும் பழங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வெண்ணிலா நகர் சுந்தர் செய்திருந்தார். அவருடன் கணேஷ், கிருஷ்ணமூர்த்தி, JP Suresh, Velu கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் மனிதநேய மக்கள் சேவை நிர்வாகிகள் செங்குட்டுவன், சதீஷ், ரமேஷ், மணி, தினேஷ், பாலாஜி, பழனி, மாரிமுத்து, கார்த்திக், பாலா மற்றும் பலர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு புதுச்சேரி வல்கனைசிங் பழுது பார்க்கும் உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் நலசங்கம் சார்பில் வில்லியனூர் பைபாஸ் சாலையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பைபாஸ் சாலை கோபால்சாமி திருமண மண்டபம் எதிரில் அமைந்துள்ள ஸ்ரீ மணிகண்டா பஞ்சர் கடையில் தமிழ்நாடு புதுச்சேரி வல்கனைசிங் பழுது பார்க்கும் உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்திற்கு சங்க தலைவர் முருகன், செயலாளர் சேகர், பொருளாளர் பாலாஜி, துணைத் தலைவர் வெங்கடேசன், காப்பாளர் முருகன், துணை செயலாளர் வேலவன், ஆலோசகர் மோகன் ஆகியோர் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சங்க இணை செயலாளர் வில்லியனூர் மணிகண்டா பஞ்சர் கடை உரிமையாளர் தயாநிதி ஏற்பாட்டில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்களாக சங்கமானது தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து புதுச்சேரியிலும் அதிக உறுப்பினர்களை சேர்த்து சங்கத்தை வலுப்படுத்தும் விதமாக தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது.
Vinayaka அறக்கட்டளை சார்பாக ஜிப்மர் மருத்துவமனை வளாகத்தில் 49வது வாரமாக அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் ஜிப்மர் மருத்துவமனை வளாகத்தில் வாரந்தோறும் விநாயகா அறக்கட்டளை சார்பாக அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக நேற்று விநாயகா அறக்கட்டளை உறுப்பினர் தேவநாதன் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு நேற்று 49வது வாரம் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் அவரது பிறந்தநாள் விழாவினை கொண்டாடும் விதமாக அறக்கட்டளை நிர்வாகிகள் மத்தியில் கேக் வெட்டி வெகு சிறப்பான முறையில் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து ஜிப்மர் மருத்துவமனை வளாகத்தில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அறக்கட்டளை தலைவர் மூர்த்தி, துணைத் தலைவர் வரதராஜன், பொருளாளர் ஐயனார், நிர்வாகிகள் ராஜா, இளங்கோ, பிரேம்நாத், அஜித் உட்பட விநாயகா அறக்கட்டளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். தொடர்ந்து அறக்கட்டளை உறுப்பினர் தேவநாதனுக்கு நிர்வாகிகள் பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மங்களம் தொகுதி திமுக வெற்றி கழகத்தினர் பிரமுகர் சரவணன் ஏற்பாட்டில் தளபதி விஜயின் 51வது பிறந்த நாளை முன்னிட்டு ஆரியபாளையம் பகுதியில் பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜயின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தமிழகம் மற்றும் புதுச்சேரி மாநிலத்தில் அவரது ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மங்களம் தொகுதி திமுக வெற்றி கழகத்தின் பிரமுகர் சரவணன் என்கிற கணபதி ஏற்பாட்டில் வில்லியனூர் தொகுதி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் பூக்கடை பிரபு முன்னிலையில் தளபதி விஜயின் 51வது பிறந்தநாளை முன்னிட்டு ஆரியபாளையம் பகுதியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்களும் ஏழை எளிய பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள் மாயவன், சாரதி, ஷியாம் சுந்தர் உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் பிறந்தநாளை முன்னிட்டு முதியோர் இல்லத்தில் பெண்கள் வாழ்வுரிமை இயக்க தலைவி சத்யா நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கினார். ஏம்பலம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் பிறந்தநாளை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அதன் ஒரு பகுதியாக முள்ளோடை அடுத்த சின்ன கங்கனாங்குப்பத்தில் உள்ள லிட்டில் டிராப்ஸ் முதியோர் இல்லத்தில் ஏம்பலம் தொகுதி பெண்கள் வாழ்வுரிமை இயக்க தலைவி சத்யா ஏற்பாட்டில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் கலந்து கொண்டு கேக் வெட்டி முதியோர்களுக்கு அன்னதானம் வழங்கி முதியோர் இல்லத்திற்கு அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வழங்கினார். மேலும் பெண்கள் வாழ்வுரிமை இயக்கத்தின் சார்பில் சட்டமன்ற உறுப்பினருக்கு பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சிகளில் மக்கள் வாழ்வுரிமை இயக்க தலைவரும் ஏம்பலம் தொகுதியின் NR Congress பிரமுகருமான ஜெயகாந்தன் மற்றும் பெண்கள் வாழ்வுரிமை இயக்கத்தினர் மற்றும் NR Congress கட்சியினர் கலந்து கொண்டனர்.
மதகடிப்பட்டில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஒரு அங்கமான SMV பள்ளியில் சர்வதேச யோகா தினம் நடைபெற்றது. மாணவர்கள் அனைவரும் யோகாசனம் செய்வதற்கு ஏற்ற வகையில் பள்ளியின் உள்ளரங்கத்தில் விரிப்புகள் தயார் நிலையில் விரிக்கப்பட்டிருந்தது. அங்கு வருகை தந்த பள்ளியின் இணை செயலாளர் ஆர்கிடெக்ட் வேலாயுதம் மற்றும் பள்ளியின் முதல்வர் முனைவர் அனிதா சாந்தகுமார் முன்னிலையில் வெண்ணிற உடையில் வந்திருந்த மாணவர்கள் நின்று செய்யும் ஆசனம், அமர்ந்து செய்யும் ஆசனம், கவிழ்ந்து படுத்து செய்யும் ஆசனம், பத்மாசனம், பர்வதாசனம், தனுராசனம், சாகசாசனம், சர்வாங்காசனம், வீரபத்ராசனம், தடாசனா, திரிகோணாசனா போன்றவையும் உட்கார்ந்த ஆசனங்கள், சாய்ந்த ஆசனங்கள் மற்றும் யோகமுத்ரா, உத்தானந்த பாத ஆசனம், நவாசனம் போன்ற பல்வேறு வகையான ஆசனங்களையும் மற்றும் மூச்சு பயிற்சி முறைகளையும் செய்து காண்பித்தனர். இதனை கண்ட முதல்வர் மாணவர்களை வெகுவாக பாராட்டினார். மாணவர்கள் முன்னிலையில் பேசிய பள்ளியின் இணை செயலாளர், யோகாசன பயிற்சிகள் உடலின் உள் உறுப்புகளை பாதுகாக்கும் கருவியாக திகழ்கிறது. உடலின் ராஜ உறுப்புகளான கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், இதயம், சிறுநீரகம் மற்றும் அனைத்து உறுப்புகளையும் சீராக இயக்குகிறது. நரம்புகளை பலப்படுத்தி இரத்த ஓட்டத்தை செழுமையாக்குகிறது. எலும்புகளும் வலுப்பெறுகிறது. கழுத்து வலி, முதுகுவலி, மூட்டு வலி போன்றவற்றிற்கும் தீர்வு கிடைக்கிறது. மூச்சை உள்வாங்கி வெளியிட்டு பயிற்சி செய்வதால் நுரையீரல் நன்றாக சுருங்கி விரிந்து சுவாசத்தை சீராக்குகிறது என்று எடுத்து கூறியதுடன் மாணவர்கள் அனைவரும் தவறாமல் யோகா செய்வதை வழக்கமாக கொள்ள வேண்டும் என்று கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதல்வர் மற்றும் துணை முதல்வர், நிர்வாக அலுவலர், ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் ஆகியோர் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பத்திரப்பதிவுத்துறையை முற்றுகையிட்டு சுயேட்சை MLA போராட்டம். அதிகாரிகளிடம் சரமாரி கேள்வி எழுப்பியதால் பரபரப்பு. ஓய்வு பெற்ற அங்கன்வாடி ஊழியர்கள் போராட்டம். நிலுவைத் தொகை பணிக்கொடையினை வழங்க வலியுறுத்தல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.